நம்மளோட சுங்கைபூலோட மக்களுக்கு வந்து இந்த ஜுவாலான் மடானி ராயா நம்மள செய்கிறோம். போன வருஷம் வந்து 2024 வந்து நம்மள வந்து அஞ்சு ப்ரோக்ராம் ஜுவாலான் மடானி நம்மள செஞ்சுருக்கோம் சுங்கைபுலோவில். ரெண்டு வந்து பாயஜராஸில், மூணு வந்து கோத்தா டமான்சாரால. அஃப்கோர்ஸ் இங்கேயும் வந்து இன்னைக்கு நம்மள வந்து 50% நம்மள கொடுக்குறோம் சுங்கைபூலோ மக்களுக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து நிறைய ஜாமான் இருக்கும், அரிசி இருக்கும், சீனி இருக்கும், நிறையா இருக்கும். ஆனால் நம்மள என்ன முக்கியம் நம்மள கொடுக்குறோன்னா, ஏன்னா இந்த டைமில் வந்து ரமடானோட டைமு, ஹரிராயாவும் வரப்போகுது. ஸோ இது வந்து உண்மையாக அவங்களுக்கு தேவை. அனைவருக்கும் வணக்கம். நன்றி, எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கீங்க இங்கே. மொதல் வந்து நான் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும் SKM-உம் குஸ்கோப்க்கும் SKM-ஓட டீமுக்கு. இன்னைக்கு என் கூட இருக்காங்க டத்தோ ஜம்ரி சாலே, அவங்கள வந்து TKSU, Timbalan Ketua Setiausaha KUSKOP. Tuan Haji Azamo இருக்காங்க, அவங்கள வந்து Timbalan Pengerusi SKM. Encik Azizul என் கூட இருக்காங்க, அவங்கள வந்து SUB Bahagian Penjaja Kecil dan Koperasi KUSKOP. So Dato Haji Shukri, என்னோட டத்தோ அன்புமணி பாலனும் இருந்தாங்க, இருக்காங்க என் கூட இன்னைக்கு. அவங்கள தான் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராமாக வந்து அவங்கள வந்து இன்னைக்கு நடத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி என்ன முக்கியம் நம்ம பார்த்தோன்னா, நம்மளோட சுங்கைபூலோட மக்களுக்கு வந்து இந்த ஜுவாலான் மடானி ராயா நம்மள செய்கிறோம். போன வருஷம் வந்து 2024 வந்து நம்மள வந்து அஞ்சு ப்ரோக்ராம் ஜுவாலான் மடானி நம்மள செஞ்சுருக்கோம் சுங்கைபூலோவில். ரெண்டு வந்து பாயஜராஸில், மூணு வந்து கோத்தா டமான்சாரால. ஸோ அந்த டோட்டல் காஸ்ட் வந்து நார்மலாக வந்து SKM வந்து 20% தான் கொடுப்பாங்க. ஆனால் சுங்கைபூலோவில் வந்து நான் 30% அந்த காஸ்ட் வந்து நான் தான் வந்து கட்டுவேன். ஸோ 2024க்கு வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து ஒரு 120,000க்கு நான் வந்து கட்டியிருக்கேன். ஸோ this year வந்து throughout the year, sepanjang tahun நான் வந்து இது செய்வேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இங்கேயும் வந்து இன்னைக்கு நம்மள வந்து 50% நம்மள கொடுக்குறோம் சுங்கைபூலோ மக்களுக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து நிறைய ஜாமான் இருக்கும், அரிசி இருக்கும், சீனி இருக்கும், நிறையா இருக்கும். ஆனால் நம்மள என்ன முக்கியம் நம்மள கொடுக்குறோன்னா, ஏன்னா இந்த டைமில் வந்து ரமடானோட டைமு, ஹரிராயாவும் வரப்போகுது. ஸோ இது வந்து உண்மையாக அவங்களுக்கு தேவை. ஸோ அதனால வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு நம்மள வந்து பாயஜராஸ் செய்கிறோம். நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மள வந்து கோத்தா டமான்சாரால செய்வோம். சொந்த இந்த பாயஜராஸோட பாஸ் அடுன் வந்து என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியாக்குனாங்க, என்ன ஒரு ஸ்பீச்சில் அவங்கள சொன்னாங்கன்னா, இந்த சிலாங்கோவில் வந்து எல்லா கிளாந்தானும் ட்ரெங்கானு மக்களும் வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஓட் போட சொல்லியிருக்காங்க.
இது வந்து என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா, நம்மளோட பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் நம்மளோட மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமீருதீன் ஷாரி வந்து அவ்வளோ நல்லா வேலை செஞ்சுருக்காங்க நம்மளோட ஸ்லாங்கோ மக்களுக்கு. அவங்களே வந்து தானாக சொல்லிட்டாங்க, ஸ்லாங்கோ மக்கள் வந்து அவங்களுக்கு ஓட் போட மாட்டாங்க, அதனால வந்து அவங்கள கிளாந்தானோ திரங்கானோட மக்கள் வந்து எடுத்து இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஓட் போட சொல்கிறாங்க. இந்த விளையாட்டு வந்து நம்மளோட ஸ்லாங்கோட மக்களுக்கு வந்து விழுவக்கூடாது. ஏன் நான் அது சொல்கிறேன்னா, அவங்களே வந்து கிளியராக சொல்லுறாங்க, ஸ்லாங்கோ மக்கள் நம்மளை வந்து பார்க்க தேவையில்லை, ஏன்னா அவங்கள நம்மளுக்கு ஓட் பண்ண தேவையில்லை. ஸ்லாங்கோ மக்களுக்கு வந்து நம்மளை சேவை செய்ய தேவையில்லை, ஏன்னா நம்மளை கிளாந்தானோ திரங்கானோட மக்கள் எடுத்து நம்மளை ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஸோ அந்த மக்களுக்கு நம்மளை வந்து சேவை செய்வோம், ஸ்லாங்கோ மக்களுக்கு சேவை செய்ய தேவையில்லை. எனக்கு வந்து ஒன்று தான் முக்கியம், நம்மளோட ஸ்லாங்கோ மக்களுக்கு வந்து இது கிளியராக தெரியணும். என்ன அவங்களுக்கு கிளியராக தெரியணும்னா, இதான் வந்து அவங்கள செய்கிறாங்க. அவங்கள வந்து ஸ்லாங்கோ மக்களே சுங்கைபுலோட மக்களுக்கு அவங்களுக்கு முக்கியத்துக்கு அவங்களுக்கு கொடுக்கல. ஸோ இது இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்களே வந்து இப்போ வெளியாக்குறாங்கன்னா, நம்மளோட ஸ்லாங்கோட மக்களே நம்மளோட சுங்கைபுலோட மக்களோட ரைட்ஸ் வந்து அவங்கள எடுக்கிறாங்க. அவங்கள வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து அந்த ரைட்டை எடுத்து கிளாந்தானோ ட்ரிங்கானோட மக்கள் எடுத்து அவங்கள வந்து டிசிஷனை எடுக்க சொல்கிறாங்க, யார் வந்து இங்கே வந்து ஒரு லீடராக வரணும். அதெல்லாம் தப்பு. ஓகே.